தத்தளிக்கும் பதினாறாவது வார்டு மணிவிளான் ஏழாம் தெரு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சிக்குட்பட்ட மணிவிளான் ஏழாம் தெருவில் தற்போது பெய்த கனமழையின் காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதுடன் ஒரு சில வீடுகளுக்குள் மழைநீர் உள்ளே புகுந்து தெப்பம் போல மிதக்கிறது. சில வீடுகளுக்குள் தண்ணீர் தேங்கியுள்ளதால் அங்கு வசிக்கும் மக்களால் வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் வீட்டை சுற்றிலும் தண்ணீர் இருப்பதால் அப்பகுதிகள் அனைத்தும் தெப்பம் போல காட்சியளிக்கிறது. இதனால் பகுதியில் காய்கறி, பால் உட்பட உணவுப் பொருட்கள் கிடைப்பதில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது. இதனால் இப்பகுதி மக்கள் தங்குவதற்கு உறைவிடம் இல்லாமலும் உணவுப் பொருட்கள் இல்லாமலும் மிகுந்த இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த அப்பகுதி நகர்மன்ற உறுப்பினர் யாசர் ஹமீது அனைத்து பகுதிகளுக்கும் சென்று பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து சம்பந்தப்பட்ட நகராட்சி மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் தெரிவித்து பொதுமக்கள் வசிக்கும் பகுதியில் தேங்கியுள்ள மழை நீரை உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்து தருவதாகவும் தெரிவித்தார். ஆகவே இதனை கருத்தில் கொண்டு மாவட்ட வருவாய் நிர்வாகமும் அறந்தாங்கி நகராட்சி நிர்வாகமும் இப்பகுதிகளை உடனடியாக ஆய்வு செய்து தண்ணீரால் சூழப்பட்ட இப்பகுதியில் இருந்து பாதிக்கப்பட்ட மக்கள் குறித்து உடனடியாக சம்பந்தப்பட்ட தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைந்து பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. அப்படி.
மணிவிளான் ஏழு, அறந்தாங்கி மணிவிளான் ஏழு.
ம் ம்.
ரெண்டு நாளாக இது மாதிரி தான் தண்ணி கிடக்கு.
தண்ணி வந்து எங்கே? வீட்டுக்குள்ளே.
வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே ரெண்டு நாளாக தண்ணி கிடக்கு.
இப்போ நீங்கள் எங்கே படுத்துருக்கீங்க?
நாங்கள் நைட்டெல்லாம் சேர்ல தான் உட்காந்துருந்தேன். நைட்டு முழுக்க ஜாமான்லாம் கட்டில் அள்ளி வச்சுட்டோம்.
ஆ ஆ சரி
நைட்டு முழுக்க சேர்ல தான் உட்காந்துருந்தோம்.
சரி சரி
இப்போ போய் அங்கே தெருவெல்லாம் போய் அங்கிட்டு போய் நகராட்சியில் உள்ளவெல்லாம் கூப்பிட்டு வெட்டி விட சொல்லியிருக்கோம். ஒன்றும் பிடுங்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க பத்தே.
சரி சரி.
நாங்களும் இறங்கி பிடுங்கணும்.
இது எத்தனாவது தெரியுமா?
மணிவிளான் ஏழு.
உங்கள் பேர்?
என் பேர் பி நாச்சி.
Okay okay. இந்த இது எடுத்துக்கிட்டு இருக்கேம்மா.
ஆமா, மலேசியா எல்லாம் சிங்கப்பூர் எல்லாம் தண்ணிக்குள்ள தான் இருக்குது. ஐயோ, இருக்க இருக்க தண்ணி எகிரிக்கிட்டே தான் வருது. கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க நியூஸ்காரங்க எல்லாம். மணிவிளான் ஏழு தண்ணியில மிதக்குது, மக்கள் தவிக்கிறாங்க. தமிழ்நாடு.
தான் கிடக்கும். இந்த கொல்லக்காடு மணிவிளாந்தேரு ஏழு.
சரி.
சரி.
மூணு நாளாக இந்த தண்ணிக்குள்ளே தான் கிடக்கோம் நாங்கள்.
த ஆ படுக்கிறதெல்லாம்?
சாப்பிடல, எதுவும் பண்ணல, படுக்கவும் முடியல. எந்த தண்ணிக்குள்ள விழுந்து டமுக்கு அடிக்கவா?
ம்.
இவ்வளோ தண்ணியாக கிடக்கு.
சரி.
ஆ ஆமீனா.
உங்கள் பேருமா? யார் யார்கிட்ட சொல்லியிருக்கீங்க?
கவுன்சிலர்னா வந்து பார்த்துட்டு தான் போயிருக்காங்க.
சரி, என்ன சொல்லியிருக்காங்க?
பார்த்துட்டு எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, பண்ணுறேன்னு இருக்காங்க.
சரி சரி. தம்பி, உங்கள் பேருப்பா? நீங்கள் என்ன படிக்கிறீங்க? Okay okay.
துப்புரவு பணியாளர் டெம்பரரியாக பார்க்குறோம். இந்த மாதிரி ராஜாகுமாரி.
உங்கள் பேர் என்னம்மா? சரி.
இந்த மாதிரி கொலைக்காட்டுக்குள்ள எப்பொழுதுமே வந்ததில்லை.
ம்.
வருஷம் நாலு பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ மழை பெஞ்சு இந்த மாதிரி தண்ணி தேங்கி கிடக்கு. காலைல சேர்மன் வந்து பார்த்தாங்க.
ம்.
அங்கே போய் செம்மரம் நோண்டி விட்ருக்காங்க. நோண்டி விட்டு தண்ணி ஸ்லோவாக தான் போகுது, ரொம்ப வேகமாக போகல. அந்த சைடு உள்ள தண்ணி பூரா இங்கே வீட்டுக்குள்ளே ஏறி வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. பிள்ளைகளை வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. சாப்பிட முடியல, ஒன்றும் பண்ண முடியல.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லை, இன்னும் சாப்பிடல, ஒன்றும் இல்லை.
அப்படி.
இப்போ தான் எம்ஆர்எம் போய் நோண்டி விட்டு இப்போ தான் வர்றேன். வந்து வேலைக்கு கூட போகல. எனக்கு பிள்ளைய வீட்டில் இருக்காது, லீவை போட்டு வீட்டில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
உங்கள் பேர் என்ன?
ராஜாகுமாரி.
நீங்கள் நகராட்சியில் தூய்மை பணியாளராக இருக்கீங்க.
டெம்பரரி ஸ்டாஃபாக இருக்கும், கான்ட்ராக்ட் ஒர்க்கு.
ஓகேம்மா, ஓகேம்மா. எத்தனை நாளாக இருக்குது தண்ணி?
கான்ட்ராக்ட் இப்போ ஒரு மூணு நாளாக வந்துருச்சு வளர்க்கு ஏறிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் ஸ்லோவாக தான் இருந்துச்சு. இன்னைக்கு வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. அந்த வீடு சுத்தமாகவே மூழ்கிடுச்சு. அங்கே உள்ள வீடு ரொம்ப சிரமமாக இருக்குது.
ஆ, அங்கே ஆள் இருக்காங்களா?
பிள்ளை இல்லை, இது ஆள் இல்லை. ரொம்ப சிரமமாக இருக்குது. மழை நேரத்தில் வர முடியல, போக முடியல. பாம்பு பட்டையை வர இலையுது. வெளியில வர முடியல, வீட்டை விட்டு இறங்க முடியல. பிள்ளைகளும் கஷ்டப்படுது போக வர கடைகளுக்கு.
ஓகே.
வணக்கம். நான் பதினாறாவது நகர்மன்ற உறுப்பினர். கிட்டத்தட்ட நான் கவுன்சிலிங் பதவி ஏற்று கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் வருஷம் மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷமா இந்த பகுதிக்கு ஒரு ஏழு வார்டு எட்டு வார்டு உள்ளடக்கிய தண்ணீர், மழை தண்ணீர், சாக்கடை தண்ணீர், கழிவு நீர் வாய்க்கால் எல்லாருமே இதுக்குள்ள தான் போகுது. இதை ஒரு மூணு வருஷமா தொடர்ந்து நான் வலியுறுத்திட்டே இருக்கேன். இதுக்கு எதாவது ஏற்பாடு பண்ணணும் ஏற்பாடு பண்ணணும்னு. சேர்மனும் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரு, முயற்சி பண்றாரு, அதுல எல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. அதிகாரிகள் கவனத்திற்கு எவ்வளவுதான் கொண்டு போனாலும் கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் இல்லை. இன்னைக்கு இந்த மூணு வருஷத்துல அஞ்சு கமிஷனர் வந்து மாறி போயிட்டாங்க. ஒரு கமிஷனர் கூட நிரந்தரமா இல்லை. இந்த ஒரு அதிகாரி கூட இல்லை. அதிகாரிகள் இல்லாத பிரச்சனைனால எந்த வேலையுமே நம்ம பார்க்க முடியல. இந்த வார்டு கிட்டத்தட்ட ஒரு பாரம்பரியமான வார்டு. கிட்டத்தட்ட ஒரு நம்ம என்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஃபர்ஸ்ட் முனிசிபாலிட்டி அனுப்பிச்சோம், அன்னையிலேருந்து இந்த வார்டு இருக்கு. எக்ஸ்டென்ஷன் ஏரியா கிடையாது, இது இயற்கையாகவே இருக்கு. இந்த வார்டுக்கு இவ்வளவு பிரச்சனை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கனைக்கு எங்கன உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ஒரு அஞ்சாறு ஏழு வார்டு தண்ணி வந்து இதுக்குள்ளதான் வருது. மழை தண்ணி, சாக்கடை தண்ணி, கழிவு நீர் எல்லாம் இதுக்குள்ளதான் வருது. இதை நான் ஒரு மூணு வருஷமா ரெண்டே முக்கால் வருஷமா வலியுறுத்திக்கிட்டே இருக்கேன். நான் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கவுன்சிலராக இருக்கேன். இதை வலியுறுத்தி கொஞ்சம் கொஞ்சம் அப்போதான் முயற்சி பண்ணி செஞ்சோம். இன்னைக்கு செய்ய முடியாத சூழ்நிலை. ஆனால் நம்ம எதை கொடுத்தாலும் செஞ்சு, நம்ம எதை சொன்னாலும் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு சேர்மன் தான். ஆனால் அவர்னாலையும் முடியாத ஒரு பிரச்சனை தான் இந்த ஒரு மூணு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷம் அதிகமான பாதிப்பு. கிட்டத்தட்ட வார்டு அதுக்குள்ள ஒரு இரநூறு வீடு தண்ணிக்குள்ளேயே கிடக்கு.
ரெண்டு மூணு நாளாக அன்னைக்கு தண்ணிக்குள்ளேயே கிடக்கு. அவங்களுக்கு ஒரு வெளியில போய் ஒரு நல்லது கெட்டது வாங்க கூட ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு பிரச்சனையா இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனையை கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா வலியுறுத்தி என்னால் செய்ய முடியல. நான் ஒரு திமுக கவுன்சிலரு, என்னாலேயே முடியல, ஒரு மக்களுக்கு ஒரு நல்லது செய்ய முடியலைங்கிறது மிகுந்த வேதனை அளிக்கிறது. மன வருத்தமா இருக்கு, மன உளைச்சலா இருக்கு. இப்போ நேற்று முதற்கொண்டு நம்ம எம்எல்ஏ முதற்கொண்டு சொன்னேன், ஆனால் இந்த மழை நிக்கட்டும்னு எல்லாத்தையும் சரி பண்ணி தருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி போன கவுன்சிலிங் கூட்டத்துக்கு முன்னால கவுன்சிலிங்ல இந்த குளத்தை சுத்தம் பண்றதுக்காண்டி ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபா நாங்கள் பொது நிதி நிதியிலேருந்து ஏற்பாடு பண்ணி வச்சு அஜெண்டாவில் வச்சு பாஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஆனால் அது பற்றாக்குறை தான். இந்த குளத்தை சுத்தம் பண்றதுக்கு தான் அது ஆகும். ஆனால் இதுக்கு நிரந்தர தீர்வுங்கிறது ஒன்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு நிரந்தர தீ இதுக்கு நிரந்தர தீர்வுங்கிறது இதை சுத்தி கைப்பிடி சுவர் கட்டணும். இந்த ரெண்டு பக்கமும் ஆக்கிரமிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சம் அவ்வளோ யாருக்கும் மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் செஞ்சு அந்த ஆக்கிரமிப்புகளை எடுத்து கொடுத்து இந்த வார்டை சுத்தம் பண்ணி கொடுத்தா தான் ஒரு ஏழு வார்டு எட்டு வார்டு தண்ணி சாக்கடை தண்ணி இந்த வார்டுக்குள்ளாம் போகுது. அவ்வளோ கஷ்டப்படுறோம் மக்கள். ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை நீர்ல சிரமப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. நானும் ரெண்டே முக்கால் வருஷமா இதை வந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கேன். சேர்மன் நான் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்கக்கூடிய சேர்மன் தான், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனா அவருனாலே முடியாத காரணம் தான். என்ன காரணம்னா, ஒரு ஒரு அதிகாரிகள் கூட நிரந்தரமா இங்க இருக்கிறல்ல. வந்தாங்கன்னா ஒரு மாசத்துல போயிடுறாங்க. யாராவது ஒரு கமிஷனர் எங்கேயாவது இன்சார்ஜ் கொண்டாந்து போடுறாங்க. அந்த இன்சார்ஜ் போடுற கமிஷனர் வாரத்துல ஒரு நாள் வர்றாங்க, இல்லாட்டி பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வர்றாங்க, இல்லை மாசத்துல ஒரு நாள் வர்றாங்க. நம்ம சொல்ற வேலைகள் எதுவுமே நடக்கல. ரொம்ப ஒரு மன உளைச்சலான சூழ்நிலையா இருக்கு. இப்ப இது வந்து இப்ப இந்த டிவிக்காவது நம்ம பேட்டி கொடுத்து இந்த மக்களுடைய அவஸ்தைகளை நான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு மன என்னுடைய மனக்குமுறலுக்காக நான் சொல்றேன். இதுக்கு கவர்மெண்ட் ஒரு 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 உடனடியாக ஒரு ஒரு எமர்ஜென்சியாக ஒரு நடவடிக்கை எடுத்து இதில் என்ன செய்யலாம் அப்படின்னா, இது என்ன செய்யலாம்னா நம்மளுக்கே ஒரு ஐடியா, ஒரு சில ஐடியாக்கள் இருக்குது.
நிரந்தர.
இந்த காரைக்குடி ரோட்லேருந்து நர்சிங் காவேரின்னு ஒன்று இருந்துச்சு நம்ம வெள்ளாத்துக்கு பக்கத்தில். இந்த காரைக்குடி வழி காரைக்குடி ரோட்லேருந்து வர்ற தண்ணி பூரா அந்த நர்சிங் காவேரி வழியாக போயிடும். இன்னைக்கு எல்லாரும் அங்கனைக்கு அங்கே முகப்புல வீடை கட்டி அவங்கவுங்க தூத்து தூம்ப கூட போடாமல் தூத்து எல்லாத்தையும் ரோட்டுக்கு முன்னால் தூத்து அந்த தண்ணி அங்கே வெளியேற விடாமல் பண்ணிட்டாங்க. அந்த வெளியேற விடாமல் பண்ணதுனால இன்னைக்கு பாதிப்பு கடுமையாக இருக்குது. அந்த தண்ணி பூரா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வார்டு எட்டு வார்டு தண்ணி இந்த வார்டுக்குள்ளே தான் வருது. இதை வந்து ஒரு தீர்வு காணணுங்கிறக்காண்டி தான் இந்த டிவிக்கு நான் பேட்டி கொடுக்குறேன்.
உங்கள் பேர்?
என் பேர் யாசர் ஹமீது, பதினாறாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர். அனைவருக்கும் வணக்கம்.